வணக்கம். எங்கள் ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா KPS Garments. நம்ம ஷாப் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பையில் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் நீங்கள் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உங்களுக்கு ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்கும். பெட்ரோல் பங்க்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே எங்கள் KPS Garments அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபி நீங்கள் காந்தி சிலை இருக்கும். காந்தி சிலையிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா ரைட் சைட்லேயே வந்து உங்களுக்கு கீழே அன்னபூர்ணா ஹோட்டலுக்கும் அதுக்கு மேலே எங்கள் ஷாப் அமைஞ்சிருக்கும். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் எக்ஸ்க்ளூசிவ் பிராண்டாக பிராஞ்சல் சுடிதார், இது போக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் மிக்ஸ் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ப்ளஸ் பிராண்ட்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல், ஸ்ரீ கணேஷ், கணபதி, பாலர் இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே எங்கள் ஷாப்பில் அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவோசா பிராண்டு எல்லா பிராண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட டாப்ஸ் அவைலபிள் இருக்கும். இது போக ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம நம்ம கஸ்டமர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் லெகின்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஷாப்போட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா morning ten to evening eight வரைக்கும் Monday to Saturday shop open இருக்கும். இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் பிட்ஸ் இருக்குது, சுடிதார், நைட்டி, பிருத்வி இன்னர்வேர் இருக்குது. பிருத்வில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது போக கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னா நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த கேட்லாக்ல இருக்க மாதிரி சேமாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதில் நான் சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அண்ட் எல்லா பீஸ் மேலேயுமே இந்த மாதிரி கேட்லாக்குமே வந்துடும். ஸோ சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா கடை வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து இது நீங்கள் வாங்கி ஒரு நல்ல மார்ஜின் இதில் கெயின் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எக்ஸல் சைஸ். இது வந்து எக்ஸல். எக்ஸல்ல உங்களுக்கு வித் பாக்கெட்டோட வந்துடும். அண்ட் we neck வரும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இதில் we neck கொடுத்துருப்பாங்க, போட் நெக் கொடுத்துருப்பாங்க, you neck கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து மாறும். அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பிராஞ்சல் நைட்டி பொறுத்த வரைக்கும் ஜிப் டைப் தான் கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராஞ்சலில் வந்து நிறைய பேர் என்னன்னு கேட்குறாங்க, ஜிப் சீக்கிரமாக போயிருந்துலாம் கேட்குறாங்க. பட் இந்த ஒரு பிராண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வரவே வராது. ஜிப்பு ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஸ்டிச்சஸுமே வந்து உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க. ஓவர்லாக்கோட தான் கொடுத்துருப்பாங்க. எதுவுமே வந்து வித்தவுட் ஓவர்லாக்கோ இல்லை சிங்கிள் ஸ்டிச்சஸ் அந்த மாதிரி கிடையாது. டபுள் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க வித் ஓவர்லாக். சிங்கிள் பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா two twenty plus five percent G S T, minimum order twenty piece. Colours இதில் நிறைய இருக்குது. நான் ஒவ்வொன்றாமா உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே வந்துடும். இது பாருங்க, கேட்லாக்ல இருக்கிறது சேம் அப்படியே உங்களுக்கு பீஸ் கிடைச்சிரும். கேட்லாக்ல என்ன இருக்கும் எங்கள்கிட்ட வந்து பிராஞ்சல்ல பிராஞ்சல் சுடிதார், பிராஞ்சல் மெட்டீரியல், பிராஞ்சல் நைட்டி, பிராஞ்சல் பட்டியாலா பேண்ட், பிராஞ்சல்ல ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. சொன்ன மாதிரி ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வரும் பாருங்க. இது வேற நெக் டைப் வரும். கேட்லாக் மேலே கொடுத்துருப்பாங்க. கேட்லாக் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு. பிளாக் கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இதெல்லாம் கலர்ஸ் உங்களுக்கு நீங்கள் ஒரு இன்ச்சு கூட இதில் போகாது. நிறைய பேர் யோசிப்பாங்க பிளாக் கலர் எடுத்தால் ஃபேட் ஆகும்னு சொல்லி. பட் இதில் அந்த மாதிரி ஆகாது.
இது பாருங்கள், வேற ஒரு நெக் டைப் கொடுத்துருப்பாங்க. வி டைப்பில் பட்டன்ஸ் அட்டாச் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் நெக் பேட்டர்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், இதில் டபுள் எக்ஸ்எல் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து எக்ஸ்எல் சைஸு. இதிலே டபுள் எக்ஸ்எல்லுமே அவைலபிள் இருக்குது, இதிலே த்ரீ எக்ஸ்எல்லுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் எனக்கு ஒரே மாடலில் X L, double X L, three X L வேணும்னாலுமே வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிள் இதில் ஒரு பேட்டர்ன் நீங்கள் எடுக்கிறீங்க, இதில் எனக்கு எக்ஸ்எல்லையும் வேணும், டபுள் எக்ஸ்எல்லையும் வேணும், அண்ட் த்ரீ எக்ஸ்எல்லே வேணும்னா நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் ஷாப்பில் சைஸ் வைஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். X L, double X L, three X L, L எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவ் தான் வரும். இதில் ஹைட் உங்களுக்கு பேசிக் ஹைட்டாக கொடுத்துருப்பாங்க. நார்மல் ஹைட்டை விட உங்களுக்கு லென்த் அதிகமாக தான் கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் பீஸ் வந்து இரநூத்தி இருபது ப்ளஸ் ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி வரும். காட்டன் துணினா பியூர் காட்டன், சம்மர் சீசன்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் ஒரு இன்ச்சு கூட இதில் போகாது. சைஸஸ் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஷாப்போட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Salem old bus stand Annapurna ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே அமைஞ்சிருக்கு K P S garments. Online offline ரெண்டு சர்வீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. இது பாருங்க, இது வேற ஒரு வேறு பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. பட்டன்ஸ் வச்சு வி நெக்கில் ஓப்பன் டைப் டேக் எல்லா பீஸ் மேலேயுமே வந்து இந்த மாதிரி டேக், பிராஞ்சல் டேக் வந்துடும். I S O certified company, international brand, Pranjal எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிராண்டு. இந்த மாதிரி டேக்கோட வந்துடும். இதில் சைஸுமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வி நெக்கில் ஓப்பன் டைப், ஃபுல்லாக வந்து பட்டன் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் டைப், இதில் பட்டன்ஸுமே வராது, ஜிப்புமே வராது. இது இன்னொரு கலர்ஸ். இது போக நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ஃபுல்லாக பார்த்தா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப்னு சொல்லுவாங்க. மேலே ஒரு பேட்டர்ன்ஸ், கீழே ஒரு பேட்டர்ன், டபுள் கலரில் கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் பீஸ் உங்களுக்கு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி வரும். அண்ட் த்ரீ எக்ஸ்எலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வரும். த்ரீ எக்ஸ்எல் மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா த்ரீ எக்ஸ்எலோட மெஷர்மெண்ட் வேறு, அதில் துணி எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணிருப்பாங்க. இதோட ஃபுல் கேட்லாக் வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க number nine three four two double seven three double one eight, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் அதில் வாட்ஸ்அப்பில் ஹை மெசேஜ் சென்ட் பண்ணாலே குரூப் லிங்க் எல்லாமே வந்துடும். நீங்கள் அதில் பார்த்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக அதில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தனிப்பட்ட முறையில் நம்ம பர்சனலாக யாருக்குமே ஃபார்வர்ட் பண்ண மாட்டோம் ஃபோட்டோஸ். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் மட்டும்தான் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம், தனிப்பட்ட முறையில் அனுப்ப மாட்டோம். அண்ட் ஹோல்சேல் மட்டும்தான், சிங்கிள் பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி கிடைக்காது. ரீட்டைல் நம்ம பண்ணுறதில்ல, ரீசேலும் பண்ணுறதில்ல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் readymade churidar. இது மெட்டீரியலாக வந்துடும் உங்களுக்கு, ரெடிமேட் இல்லாமல் மெட்டீரியலாக வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் சிங்கிள் பீஸோட ரேஞ்ச் வரும். பிராஞ்சல் பிராண்ட் வந்துடும், பியூர் காட்டன் துணி. இதுலேயுமே வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக ஒரு அஞ்சாறு பேட்டர்ன்ஸ் மட்டும் காட்டுறேன். இதோட ஃபுல் கேட்லாக் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பர், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஆறு பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். செலெக்ஷன் கிடையாது, ரேண்டமாக ஒரு சிக்ஸ் பீசஸ் வந்துடும். பண்டல் டு பண்டல் அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பிராஞ்சல் சுடிதார். பிராஞ்சல்லே வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுடிதாராகவும் இருக்குது, நைட்டியுமே இருக்குது, மெட்டீரியலாகவுமே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. இது உங்களுக்கு நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேட்டர்ன் வரும் பாருங்கள். இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் இது வித் லைனிங்கோட வந்துடும். டாப் வித் லைனிங் பாருங்கள், வித் லைனிங்கோட வந்துடும். இல்லையே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
இதில் அவைலபிள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L X L, double X L, three X L, four X L வரைக்கும் இதில் சைஸஸ் அவைலபிள். இல்லை நெக்கில் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக ஒரு தனியாக தெரிகிற மாதிரி ஒரு க்ரீன் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பேட்டர்ன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் வந்து ஸ்லீவ்ஸ்லேயும் ஒர்க் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அது அந்த ஸ்லீவ்ஸ் மேட்ச் அந்த நெக்குக்கு மேட்ச் ஆகுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸுமே கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் பீஸோட இது ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா five ninety, minimum twelve piece order. இந்த மாதிரி பட்டியாலா பேண்ட்டோட வந்துடும், வித் லைனிங்கோட வரும் பாருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு வித் லைனிங்கோட இருக்கும். அண்ட் லைனிங்குமே வந்து ஃபுல்லாக கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. லைனிங்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் லைனிங் மொதல் கொண்டு இதில் காட்டனில் தான் கொடுத்துருப்பாங்க. காட்டன் மிக்ஸில் இதில் வராது, ஒரு இன்ச்சு கூட இதில் காட்டன் மிக்ஸ் வராது. இது வந்து பேண்ட், பட்டியாலா பேண்ட். இந்த மாதிரி கலர்ஸ் வந்து இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இல்லை நெக் மாடல்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்லேயும் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி கலர்ஸ் இதில் நிறைய வந்துடும். பிளாக்கு, ப்ளூ இதெல்லாம் வந்து ஃப்ளாரல் பிரிண்ட், நேவி ப்ளூலேயே வந்து ஃப்ளாரல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து லைட் கலராக பாருங்க, sky blue colour. Sky blue கலரில் ஒயிட் கலர் பேண்ட் கொடுத்துருப்பாங்க. Pranjal exclusive brand with packing வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் பேக்கோட வந்துடும். எல்லாத்துலேயுமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக இந்த மாதிரி பேக்கோட வரும். இதில் சைஸஸ் சொன்ன மாதிரி எக்ஸ்எல்ல இருந்து எல்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக காட்டுறேன். இதோட ஃபுல் கேட்லாக் வேணும்னா இதில் இந்த பீஸ்லாம் பாருங்கள், பிளாக் வித் கிரீன் கலர்ஸ் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட ஃபுல் ஃபுல் ஃப்ரீ ஃபோட்டோ வேணும் அப்படின்னா இங்கே கீழே கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் எங்களுக்கு எல்லா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே ப்ரொவைட் பண்ணுவோம். ஷாப்போட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து டூலேருந்து ஈவினிங் எட்டு மணி வரைக்கும், மண்டே டு சாட்டர்டே மட்டும் தான் ஷாப் அவைலபிள் இருக்கும். Thank you.